இருபத்தி ஏழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம், இன்று உத்தியோகஸ்தர்கள் தேவையற்ற இடமாற்றங்களை சந்திக்க நேரிடும். கூடுதல் பொறுப்புகள் ஏற்படுவதால் அதிக நேரம் உழைக்க வேண்டி வரும். உடல்நிலை சோர்வடையலாம். தேவையற்ற பயணங்களால் அலைச்சல், டென்ஷன் அதிகரிக்கும். ரிஷபம், இன்று எந்த பணிகளையும் சிறப்பாக செய்து முடிக்க முடியாமல் மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாக நேரிடும். பிறர் செய்யும் குற்றங்குறைகளை நீங்கள் கண்டுபிடித்து கூறுவதாலும் உடன் இருப்பவர்களின் வீண் பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் ஏற்படலாம். மிதுனம், இன்று எந்த காரியத்தையும் ஒரு முறைக்கு இருமுறை செய்ய நேரிடும். பெண்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமையற்ற நிலைகளால் நிம்மதி குறையும். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் நிலவலாம். கடகம், இன்று பணவரவுகளில் பற்றாக்குறை நிலவுவதால் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்ய கடன் வாங்க வேண்டி வரும். நினைத்த காரியங்கள் நிறைவேறாமல் மன சஞ்சலங்கள் உண்டாகும். உடல்நிலையில் பாதிப்புகள் உண்டாகி மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். சிம்மம், இன்று உற்றார் உறவுகளின் ஆதரவை பெற முடியாமல் போகும். சிலருக்கு வீடு மாறக்கூடிய சூழ்நிலையும் பணிபுரியும் பெண் பெண்களுக்கு உடன் இருப்பவர்களால் வீண் பிரச்சனைகள் ஏற்பட்டு வேலை பளு அதிகரிக்கும். கன்னி, இன்று புகழ் பெருமை யாவும் மங்கும். உடன் இருப்பவர்களே துரோகிகளாக மாறக்கூடிய சூழல் ஏற்படலாம். மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினால் மட்டுமே ஆதரவை பெற முடியும். மேடை பேச்சுகளில் சற்று கவனமுடன் செயல்படுவது உத்தமம். துலாம், இன்று புதிய பூமி மனை வாங்கும் முயற்சிகளில் கவனம் தேவை. கலைஞர்கள் வரவேண்டிய படைவாய்ப்புகள் தட்டிச் செல்லும். தன வரவில் தடைகள் உண்டாகி கடும் சோதனைகள் ஏற்படும். சம்பள பாக்கிகளும் இழுபறி நிலையில் இருக்கும். விருச்சிகம், இன்று வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் அதன் மூலம் அனுகூலமான பலனை அடைய முடியாது. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும்போது கவனம் தேவை. தனுசு, இன்று எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காமல் போகலாம். தேவையற்ற பொழுதுபோக்குகளும் நண்பர்களின் சேர்க்கைகளும் வீண் பிரச்சனைகளை உண்டாக்கிவிடும் என்பதால் எதிலும் கவனம் தேவை. மகரம், இன்று உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். மனதில் அமைதியும் உற்சாகமும் பிறக்கும். மனைவி பிள்ளைகளும் மகிழ்ச்சிகரமாக இருப்பார்கள். தடைப்பட்ட சுபகாரிய முயற்சிகளை மேற்கொண்டால் தற்போது கைகூடும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் ஏற்படும்.
கும்பம், இன்று உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். பணம் பல வழிகளில் தேடி வந்து உங்கள் பாக்கெட்டுகளை நிரப்பும். தாராளமான தனவரவுகளால் குடும்ப தேவைகள் அனைத்தும் கைகூடும். பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள் சேரும். மீனம், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். தொழிலில் கூட்டாளிகளை அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோக நிலையில் ஓரளவுக்கே உயர்வினை எதிர்பார்க்க முடியும். உயர் அதிகாரிகளின் பாராட்டுதல்கள் பணியில் திருப்திகரமான சூழ்நிலையை உருவாக்கும்.